வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மெல்கம் ரஞ்சித்துக்கு பணம் வழங்கிய சர்வதேச அமைப்புகள் உண்மை கூறும் மைத்திரி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்துக்கு பல்வேறு உலக தரப்பினர் பணம் வழங்கியிருக்கின்றனர். இது தொடர்பான தெளிவான அறிக்கையை அவர் சமர்ப்பிக்க வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குற்றம் சுமத்தியிருக்கின்றார். கத்தோலிக்க அமைப்புகள், உலக நாடுகள், பல்வேறு அமைப்புகள், இலங்கையின் உயர்மட்ட வர்த்தகர்கள் என்று பலரும் கர்தினலுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் பணம் வழங்கியிருப்பதுடன், எனவே தாக்குதலின் பின்னர் அவருக்கு கிடைத்த பணம் தொடர்பில் தெளிவான அறிக்கை வெளியிடப்பட வேண்டாம். தாக்குதலில் உயிரிழந்த அனைவருக்கும் இழப்பீடு வழங்க நான் நடவடிக்கை எடுத்திருக்கின்றேன். இவ்வாறு ஒரு சூழ்நிலையில் என் மீது நானூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. கூறப்போனால் அதிக வழக்கு கொண்டவர் என்ற எண்ணிலையில் கின்னஸ் புத்தகத்தில் கூட என்ற பெயரை பதிவிடக்கூடும் என்று மைத்திரி கருத்து வெளியிட்டிருக்கின்றார். கர்தினல் தலைமையில் நானூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதுடன் இறந்தவர்களுக்கு ஒரு வழக்கு, அங்கங்களை இழந்தவர்களுக்கு ஒரு வழக்கு இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கமைய நான் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் அனைவரும் இழப்பீடுகளை வழங்க நடவடிக்கை மேற்கொண்டேன். ஆனால் கர்தினலுக்கு கிடைத்த பணம் தொடர்பில் அவர் உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டாம். அது மக்களுக்கு சென்றடைய வேண்டிய பணம். எனினும் என்னுடைய சொந்த பணத்தை இழப்பீடாக நான் வழங்கியிருக்கின்றேன். ஆனால் கர்தினலோ இதுவரையில் எந்த பணமும் எந்த மக்களுக்கும் இதுவரை வழங்கவில்லை. கர்தினல் இதுவரை எந்தவித தகவலையும் வெளியிடவில்லை என்று மைத்ரிபால சிறிசேனா குற்றம் சுமத்தியிருக்கின்றார். ராஜபக்சர்கள் இல்லாத புதிய கூட்டணி ரணிலின் நடவடிக்கையில் பசில் அதிருப்தி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைக்க தயாராகுமாறு ராஜபக்சர்கள் இல்லாத புதிய அரசியல் கட்சி தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச அதிருப்தி வெளியிட்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுடன் விசேட சந்திப்பின் போது இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருப்பதும், அண்மையில் ராஜபக்சர்கள் இல்லாத மொட்டு கட்சியின் சிலர் கூட்டணி அமைப்பது தொடர்பில் பிரசன்ன ரணதுங்க ரணில் விக்ரமசிங்க இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. குறித்த கூட்டணி சார்ந்த இந்த நிகழ்வுகளிலும் ராஜபக்சர்களை இணைத்துக் கொள்வதில்லை என்றும் பிரசன்ன ரணதுங்க ரணில் விக்ரமசிங்கவிடம் எடுத்துரைத்திருக்கின்றார். இந்த நிலையில் இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பசில் ராஜபக்சவுக்கிடையில் விசேட சந்திப்பு விவாதிக்கப்படுகின்றது. பிரசன்ன ரணதுங்க உட்பட்ட மொட்டு கட்சியினர் கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சில அங்கத்தவர்களை கலந்து கொண்டதாகவும் இந்த செயற்பாடானது திருப்திகரமானதாக அமையவில்லை என்றும் பசில் ராஜபக்ச எடுத்துரைத்திருக்கின்றார். ஜனாதிபதியுடனான சந்திப்பானது அவர் விடுத்த அழைப்பின் பேரில் முன்னெடுக்கப்பட்டதாகவும் ராஜபக்சர்களை எவருக்கும் அடிபணிய தயாரில்லை என்றும் கடுமையான கருத்துக்களை பசில் ராஜபக்ச முன்வைத்திருக்கின்றார். எனினும் மொட்டு கட்சியோ வேறு கட்சியினரையோ இணைத்துக் கொள்வது ஜனாதிபதியின் தனிப்பட்ட அரசியல் முயற்சியாக இருந்தாலும் ராஜபக்சர்கள் இல்லாத எந்த ஒரு கூட்டணிக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என்ற பசில் திட்டவட்டமாக அறிவித்திருக்கின்றார். மீண்டும் கிழக்கில் துப்பாக்கி கலாச்சாரம் சாணக்கியனின் குற்றம் சுமத்தல். மீண்டும் கிழக்கில் துப்பாக்கி கலாச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் பொதுமக்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கருத்து வெளியிட்டுள்ளார். யுத்தத்தினால் கனவை இழந்த இளம் பெண்களுக்கு புதியதொரு வேலை திட்டம் ஒன்றை கொண்டு வந்து அதனூடாக வடகிழக்கில் இருக்கும் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய எந்த ஒரு வேலை திட்டத்தையும் இதுவரை பெண்கள் காண முடியாத சூழல் காணப்படுகின்றது. எங்களுக்கான காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பெண்கள் பல வருடங்களாக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சட்ட மூலங்களை கொண்டு வருவதைப் போல் வடகிழக்கில் இருக்கும் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான விசேட திட்டம் ஒன்றை வருங்காலங்களில் வரும் அரசாங்கமாவது முன்னெடுக்க வேண்டாம். அத்துடன் முக்கியமாக கடந்த வாரத்தில் மட்டக்களப்பில் நடந்த ஒரு பெண் ஒருவரை குறிவைத்து இடம்பெற்ற சம்பவம் பற்றி இந்த சபையில் சில விடயங்களை கூறுகின்றேன். பதினான்காம் திகதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டக்களப்பைச் சேர்ந்த சித்திக் சிஃபானி என்ற பெண் மீது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக ஐந்து தினங்களுக்கு முன்னர் செய்தி வெளியாகி இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் இந்த இராணுவ புலனாய்வு துறையுடன் தொடர்புடைய திரிபோலி பிளாட்டூன் குழுவினர் சம்பந்தப்பட்ட விடயங்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புக்கும் இந்த குழுவினருக்கும் என்னென்ன தொடர்புகள் இருந்தன என்பதை பல நாட்களாக இந்த சபையில் கூறி வருகின்றேன். கடந்த நான்காம் திகதி இருபத்தி ஐந்தாம் திகதி இடம்பெற்ற நாடாளுமன்ற உரையிலும் இதை பற்றி மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எவ்வாறு சாந்த நிற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய ஆறு எண்பது பொறுப்பாளர் எவ்வாறு சுடப்பட்டார்? இந்த சம்பவத்தின் பின்னணியில் காணப்பட்ட போலீஸ் பாய் முகமது சயீத் குகன் என்ற நபர் தற்பொழுது வரை ஹசன் என்ற பெயரில் இஸ்லாமியராக மாறியிருக்கின்றார். இந்த விளக்கங்களை மிக தெளிவாக குறிப்பிடுகின்றேன். ஆனால் இந்த விடயங்கள் தொடர்பாக இதுவரை எவ்வித விசாரணைகளும் ஆரம்பிக்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் மீண்டும் காத்தான்குடியில் துப்பாக்கியை வைத்து ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த விடயத்தை பற்றி முக்கிய சிங்களத்தில் கூறினால் இந்த நாட்டில் இராணுவ புலனாய்வுத்துறையுடன் தொடர்புடையவர்களும் இந்த அரசாங்கம் எவ்வாறு பாதுகாத்து வழங்குகின்றது, பாதுகாப்பு வழங்குகின்றது என்பது பற்றி சிங்கள சமூகம் அறிய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் சாணக்கியன். பிரித்தானியாவில் தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பெண். பிரித்தானியா தேர்தலில் போட்டியிடும் ஈழத்தமிழ் பெண் ஒருவர் இலங்கை இனவழிப்பு இடம்பெற்றதாக குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இலங்கையை பூர்வீகமாக கொண்டு உமா குமரன் என்ற பெண்ணை இவ்வாறு குற்றம் சுமத்தியிருக்கின்றார். பிரித்தானியா லண்டனின் புறநகர் பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக உமா குமரன் போட்டியிடுகின்றார். தனது பெற்றோர் இலங்கையிலிருந்து எய்திலிகளாக பிரித்தானியாக வருகை தந்ததாகவும் இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றதாகவும் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்க வேண்டியது அவசியம் என்றும் கூறுவதுடன் இதே நேரத்தில் தமிழீழத்தையும் அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது.
ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக இளைஞர்களை ஏமாற்றிய டிக்டாக் கும்பல். இளைஞர்களை ஐரோப்பாவுக்கு அனுப்பி ஏமாற்றிய டிக்டாக் கும்பல் இளைஞர்களை ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக ஏமாற்றும் டிக்டாக் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கை வழங்கப்படுகின்றது. மத்திய கிழக்கு நாடுகளில் தொழில் புரியும் இளைஞர்களை இலக்கு வைத்து இந்த மோசடி பாரியளவில் முன்னெடுக்கப்படுகிறது. துபாயிலிருந்து மோசடி இடம்பெறுவதாக இதுவரை மேற்கொண்ட விசாரணைகள் தெரிய வருகின்றன. போலாந்தில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் டிக்டாக் சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரம் செய்து இந்த மோசடி நடவடிக்கையை முன்னெடுக்கின்றனர். இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் பொருளாதார நெருக்கடி காரணமாக பலர் வெளிநாட்டு வேலைக்காக வெளியேறுவதுடன் அவர்களில் பெரும் எண்ணிக்கையானோர் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பணியாளர்களாக செல்கின்றனர். இவ்வாறானவர்கள் குறிவைத்து ஐரோப்பிய நாடான போலந்தில் வேலை வழங்குவதாக துபாய் நாட்டிலிருந்து டிக்டாக் மூலம் வீடியோக்கள் வெளியிட்டு ஏமாற்றியிருக்கின்றனர். போலாந்து செல்ல முயற்சித்தவர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டதன் பின்னர் இந்த மோசடி கும்பல் ஏமாற்றி விடுவதாகவும் தொலைபேசிகளுக்கு பதில் அளிப்பதில்லை என்ற முதல்கட்ட குற்றம் சுமத்தல் வெளியாகியிருக்கிறது. பாலின சமத்துவ சட்டமூலத்துக்கு தீமூட்டிய தேரர். பாலின சமத்துவ சட்டமூலத்தை தேரர் ஒருவர் தீ வைத்து எரித்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பலாங்கொட தேரர் பாலின சமத்துவ சட்டமூலத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சபாநாயகரிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளார். கடிதத்தை கையளிப்பதற்காக அவர் நாடாளுமன்றம் நோக்கி சென்றதுடன் நாடாளுமன்ற வாயிலுக்கு வந்த அதிகாரி ஒருவர் அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டார். அதன் பின்னர் அந்த சட்டமூலத்தை தேரர் தீ வைத்து எரித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பதினான்கு வயது சிறுவனை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கிலிருந்து பெண் விடுதலை. பதினான்கு வயது சிறுவனை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் பெண்ணுக்கு எதிராக கம்பஹா மேல் நீதிமன்றத்தில் இரண்டாம் இலக்க நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்கின் தீர்ப்பை அறிவித்த உயர்நீதிமன்ற நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணை குற்றச்சாட்டுக்கிருந்து விடுவித்திருக்கின்றார். தீர்ப்பை அறிவித்த நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட பெண் குற்றச்செயலை செய்ய எண்ணத்துடன் இருந்தார் என்பதை நிரூபிக்கப்படவில்லை என்ற கூறி குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணின் முதிர்ச்சியற்ற நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த தீர்ப்பு வழங்கப்படுகின்றது. இருவரின் சம்மதத்துடன் தான் முறைகேடு நடைபெற்றதாகவும் நிரூபணமாகி இருப்பதாகவும் நீதிபதி கருத்தில் தெரிவித்திருக்கின்றார். பதினான்கு வயது சிறுவனின் தாயார் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் மேகவத்தை போலீசார் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தனர். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுடான சந்திப்பொன்று இடம்பெற்றிருந்தது. இதில் தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் பங்காற்றியிருந்தார்கள். குறிப்பாக இந்த கலந்துரையாடல் வடகிழக்கு மாகாண அபிவிருத்தி மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. கொழும்பில் இருக்கும் இந்திய இல்லத்தில் ஐந்து மணி தொடக்கம் ஐந்து முப்பது மணி வரை இந்த சந்திப்புகள் இடம்பெற்றது. மாவி சேனாதிராசா, சித்தார்த்தன், செல்வன் அடைக்கலநாதன், விக்னேஸ்வரன், சுமந்திரன், ஸ்ரீதரன், செல்வராஜ கஜேந்திரன், சாணக்கியன் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். சம்பந்தன் கலந்து கொள்ளவில்லை. வழக்கம் போல் கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி சாணக்கியன் அழைத்து வருவதாக சுமந்திரன் விடுத்த கோரிக்கையடுத்து சாணக்கியன் கூட்டத்துக்கு அழைத்து வர இந்திய தூதரகம் அனுமதி வழங்கியது.
இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழ் தரப்பினர் அனைவரும் மீண்டும் பதவியேற்பு ஜெய்சங்கருக்கு வாழ்த்து தெரிவித்ததுடன் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தீர்வாக ஆக்கப்பூர்வ நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தனர். செல்வராஜ கஜேந்திரன் தவிர்த்த அனைவரும் பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். கஜேந்திரன் தமது கட்சிக்கு பதிமூன்றாம் திருத்தத்தை எதிர்ப்பதாக குறிப்பிட்டிருப்பதுடன் தமது கட்சியின் நிலைப்பாடு அடங்கிய ஆவணம் ஒன்றையும் வழங்கினார். தங்களது பொது வேட்பாளர் ஆதரிப்பதாக ஸ்ரீதரனும் விக்னேஸ்வரனும் குறிப்பிட்டனர். ஸ்ரீதரன் பொது வேட்பாளரை ஆதரிப்பதாக குறிப்பிட்டவுடன் பொது வேட்பாளரை எதிர்ப்பதாக சுமந்திரன் தெரிவித்திருந்தார். ஸ்ரீதரன் குறிப்பிட்ட போது அதை அவ்வளவாக கண்டுகொள்ளாத ஜெய்சங்கர் விக்னேஸ்வரன் குறிப்பிட்ட போது பொது வேட்பாளர் விவகாரத்தில் தமிழ் கட்சிகள் ஆர்வமாக இருக்கின்றீர்களா என்று கேட்டிருக்கின்றார். விக்னேஸ்வரன் சுருதியை மாற்றி குடி அமைச்சு சமூகம் இந்த விவகாரத்தில் செயற்பட்டு வருவதாகவும் அவர்கள் கலந்துரையாடலை நடத்தி வருவதாகவும் தாம் அதை ஆதரிப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அனைவரும் கருத்து தெரிவித்த பின்னர் ஜெய்சங்கர் கருத்து தெரிவித்தார். தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை விவகாரத்தில் தாம் தொடர்ந்தும் இலங்கை அரசுடன் பேசி வருவதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார். நன்றி.
ආගම අදහගෙන ඉන්න පුද්ගලයෙක් කියලා කිව්වා. ඊට පස්සේ මම මේ පාර්ලිමේන්තුවේ ප්‍රකාශය කරාන් පස්සේ මේ හුසේන් කියන පුද්ගලයා මානව හිමිකම් කොමිසමට U N එකට ඒ වගේ ගොඩක් තැන්වල ගිහිල්ලා ප්‍රකාශ කරලා තියෙනවා. මේ හුසේන් කියන පුද්ගලයා කියලා තියෙනවා දෙදහස් අටේ මේ ශාන්තන්ගේ වෙඩි තැබීමටයි මටයි සම්බන්ධයක් නැහැ. හැබැයි මේ සම්බන්ධ වෙලා හිටපු කට්ටිය පොලිස් ෆයිස්, ඒ වගේම මම මේ දැන් කියපු හමීද් ලෙබ්බේ මොහමඩ් සයිඩ්. දැන් මේ දෙදහස් විසිහතරේ ජූනි මාසේ දාහතර වෙනිදා ශිෆ්නා සිද්දික් ශිෆ්නා කියන ශිෆානි කියන කාන්තාව කාත්තාන්කොඩට උදේ දහය මාරට වෙඩි තබන්න ගිහිල්ලා දැනට පොලිස් අත්අඩංගුවේ ඉන්නේ මන්න මේ මේ එදා සඳහන් කරපු පුද්ගලයා. මේ පුද්ගලයා සිද්දික් ශිෆානිව වෙඩි තියන්න ගිය මොහමඩ් සයිඩ් කියන මේ පුද්ගලයා තමයි දැනට ඇරෙස්ට් කරලා තියෙන්නේ. එයාගේ අයිඩෙන්ටි කාඩ් නම්බර් එකත් එක්ක අපිට ඕනනම් දෙන්න පුළුවන්. එයා දැන් එයා දැන් පොලිසිය බාරේ ඉන්නවා. හැබැයි එයාගෙන් ප්‍රශ්න කරන්න විදියක් නෑ කියලා කියනවා. මොකද පොලිසිය අත්අඩංගුවට ගන්න යනකොට එයාගේ ඔළුවට පහර දීමක් සිදු වෙලා යකඩ පොල්ලකින් එයාට පහර දීමක් සිදු කරපු නිසා එයාව දැනට එයාගෙන් පරීක්ෂණ එයාගෙන් කට උත්තරයක් ගන්න බෑ කියලා කියලා තියෙනවා. එතකොට මේ මේ පුද්ගලයා කාත්තාන්කුඩුවල හිටපු ප්‍රාදේශීය ලේකම් කෙනෙක් ෆලීල් කියන පුද්ගලයෙක්වත් පහුගිය කාලේ ඝාතනය කරලා තියෙනවා. ඉතින් මේගොල්ලන් පැහැදිලිවම මේ කණ්ඩායම බුද්ධි අංශත් එක්ක අවුරුදු ගාණක් තිස්සේ වැඩ කරන කණ්ඩායම. ඉතින් මේ වෙඩි තැබීම මොකටද කරන්න ගියේ කියන එක ගැන අපි දන්නේ නැහැ. මේ වෙඩි තැබීම කරන්න හේතුව මොකද්ද කියන එක අපි දන්නේ නැහැ. හැබැයි උදේ දහය මාරට කාත්තාන්කුඩුවල මහදවල් මේ C C T V දර්ශන තියෙනවා. බැම්මක් උඩින් පැනලා ගිහිල්ලා වෙඩි තියලා යන්න හදන හැටි මේ C C T V දර්ශන වල තියෙන. ඉතින් තව කොච්චර කාලයක් මේ මේ අපි මේ කියන දේවල් ගැන ප්‍රශ්න කරන්නේ නැතුවද මේ ආණ්ඩුව බලාගෙන ඉන්නේ? තව කොච්චර කාලයක් මේ රටේ ඉන්න ජනතාව අනතුරේ දානවද මේ බුද්ධි අංශයත් එක්ක සම්බන්ධ වෙලා වැඩ කරපු කට්ටිය ආරක්ෂා කරන්න ඕන නිසා මේ කණ්ඩායම තව කොච්චර මිනිමැරුම් කරකල් බලන් ඉන්නවද? මම හිතන්නේ අපේ හැම හැමදෙනාගේම මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න මන්ත්‍රීවරුන්ගේ ජීවිතය අවධානය තියෙන්නේ. මොකද මෙහෙම මහදවල් වෙඩි තියලා එක්කෙනෙක්ට පැනලා යන්න පුළුවන් නම් මොකද්ද මේකේ තේරුම? ඊට අමතරව මේ කුහන් කියන පුද්ගලයා, කුහන් නැත්තම් හුසේන්, මම දන්නේ එයාගේ ඇත්ත නම මොකද්ද කියලා. මෙයයි පුද්ගලයා පිළිබඳව මම විසිපහයි හතරයි දෙදහස් විසිහතර මේ පාර්ලිමේන්තුවේ ප්‍රකාශ කරන් පස්සේ මේ කුහන් කියන පුද්ගලයා දැන් ජාතිය සමහර U N එකට මම දන්නේ කොයි කොයි තැන්වලටද කියලා අපි ගාව ඒ සටහන් තියෙනවා. එයා දැන් කට උත්තර දීලා තිනවා. ඒ දෙදහස් අටේ ඒ වෙඩි තැබීම කරපු ටී පනස්හයෙන් වෙඩි තියපු එක ගැන, ඒ වෙඩි තැබීම කරන් පස්සේ මේ පොලිස් ෆයිස් කුහන් කුහන් නැත්තම් හුසේන් නැත්තම් මේ සයිඩ්, දැන් මේ ඊයේ වෙඩි තැබීමට සම්බන්ධ මේ තුන් දෙනා ඒ වෙඩි තැබීම සිදු වෙච්ච ආකාරය පිළිබඳව කොතන ඉඳන්ද වෙඩි තිබ්බේ, කොහොමද ඒක ප්ලෑන් කරේ, ඒ පිළිබඳව මේ වෙනකොට මානව හිමිකම් කොමිසම ඉස්සරහත් එයා දෙන්න කතා කරන්න ලෑස්ති. එයාගේ කතා කරපු වීඩියෝ පටන් තියෙනවා අපි ගාව. එතකොට ඒ අපාචේ මෝටර් බයික් එකේ ශාන්තන් කියන පුද්ගලයා ආපු හැටි, ඒක වෙඩි තියපු හැටි, එයාගේ තිබ්බ සල්ලි ගත්ත හැටි, ඒ වගේම එයාගේ ඉනේ තිබ්බ පිස්තෝලේ ගත්ත හැටිත් කියලා තියෙනවා. එතකොට දැන් මේ ශාන්තන් කියන පුද්ගලයාගේ පිස්තෝලේ අරගෙන දැන් මීට කලින් මේ කණ්ඩායමම තමයි දෙදස් දෙදස් පහේ දෙදස් හතරේ ජෝසප් පෙරරාසිංහම් කියන මඩකලපේ හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයා වෙඩි තබා වෙඩි තබා ඝාතනයටත් සම්බන්ධ වෙච්ච කණ්ඩායම තමයි, එකම කණ්ඩායම තමයි මේ කණ්ඩායම. මොකද මේ ට්‍රිපොලි ප්ලටූන් කියන මේ මේ කණ්ඩායම ඇතුලේ ඉන්න කට්ටිය තමයි මේ මිනිමැරුම් වලට සම්බන්ධ කට්ටිය. එතකොට ඒ ඒ ඒ තුවක්කුව ඒ තුවක්කුවයි දැන් මේ පාවිච්චි කරන තුවක්කුව එකම තුවක්කුවද කියලාත් අපි දන්නේ නැහැ. ඉතින් මේ වගේ ඉතාම බැරෑරුම් ප්‍රශ්නයක් අද තියෙනවා මේ රට තුල. අපි පාස්කු ප්‍රහාරය පාස්කු ප්‍රහාරයට වින්දිතයන්ට අපි සාධාරණත්වයක් ඉල්ලනවා. හැබැයි මෙච්චර අපි කරුණු කියලා මෙච්චර අද අපි දකිනවා අර කුකුල් චමින්ද කියලා මෑන් කෙනෙක්ව මේ අර අර දරුවෙක්ට කනට පාරක් ගහපු එකට ගිහිල්ලා ඇරෙස්ට් කරලා අපි දැක්ක ප්‍රශ්න කරලා එයාට දඬුවම් දෙනවා. අනිවාර්යෙන් දෙන්න ඕනේ දරුවන්ට එහෙම කරාට ඊට වඩා දඬුවම් දෙන්න ඕනේ. හැබැයි කුකුල් චමින්ද ගැන කියපු එකට ගිහිල්ලා පරීක්ෂණ පවත්වලා අත්අඩංගුවට ගන්න පුළුවන් රටක මෙච්චර බැරෑරුම් දේවල් අපි පාර්ලිමේන්තුවේ හෙළි කරලත්, මෙච්චර බැරෑරුම් දේවල් අපි පාර්ලිමේන්තුව ඇතුලේ කියලත් අද වෙනතුරු මේව පිළිබඳව ඇයි පරීක්ෂණයක් නැත්තේ? දැන් මේ මම මේ කියන සයිඩ් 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 කියන මොහමඩ් හමීඩ් ලෙබ්බේ සයිඩ් කියන පුද්ගලයා මේ වෙනකොට පොලිසිය අත්අඩංගුවේ ඉන්නේ. හැබැයි එයාට පහර දීමකට ලක් වෙලා තියෙන නිසා එයාගෙන් ප්‍රශ්න කරන්න බෑ කියලා කියනවා. එතකොට දැන් මේක කාගේ උවමනාවටද වෙඩි තියන්න ගියේ? මේ වෙඩි තියන්න ගිය වෙලේද මෙයාට මෙයා මේ පහර දුන්නේ මෙයා ඊට පස්සේ කතා කරන්නේ නැතුව ඉන්න ඕන නිසාද? ඉතින් මේ මේ ඉතාමත්ම බරෑරුම් ප්‍රශ්නයක්. ඊට අමතරව මං ගාව මෙතන ලිපියක් තියෙනවා. මේ ලිපිය මට ලියලා තියෙන්නේ මොහමඩ් මොහමඩ් තම්බි උවේස්, කාත්තන්කුඩි කාත්තන්කුඩි වල ඉන්න මොහමඩ් තම්බි උවේස් කියන පුද්ගලයා මට මේ ලියුමක් ලියලා තියෙනවා. දැන් මේ මොහමඩ් තම්බි උවේස් කියන පුද්ගලයා ජනාධිපති ජනාධිපති කොමිසම ඉදිරියට ගිහිල්ලා මොහමඩ් තම්බි උවේස් කියන පුද්ගලයා මේ මේ බුද්ධි අංශත් එක්ක එකතු වෙලා මේ මිනීමැරුම් ඝාතන වලට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය පිළිබඳව ප්‍රකාශ විශාල ප්‍රමාණයක් එයා දීලා තියෙනවා.
Honourable Member, you have one more minute.
Thank you. ජනාධිපති ප්‍රෙසිඩෙන්ෂල් කමිෂන් එක ඉස්සරහට ගිහලා මෙයා දීලා තියෙනවා මේ තොරතුරු. ඉතින් ප්‍රෙසිඩෙන්ෂල් මං ගාව මේ තියෙනවා මේ මෙතන ලියුමකුත් තියෙනවා.